வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் சுந்தர காண்டம் பகுதியில் திருவடி தொழுத படலத்தின் தொடர்ச்சி. ததிமுகன் நேரே அங்கதன் முன் சென்று நின்றான். அங்கதனை நோக்கி, மந்தர மலை போன்ற தோள்களை உடையவனே, தேவேந்திரன் தனது மகனான வாலிக்கு கொடுத்த இனிய சுவை கொண்ட மதுவையுடையது இந்த வனம். இதனை வானில் சஞ்சரிக்கின்றவர்களான தேவர்களும் பார்ப்பதற்கு முடியாதபடி செய்து வந்த என்னுடைய கட்டளையை அழித்தாய். சூரிய மைந்தனான சுக்ரீவனின் வலிமையை அறிவாயொன்றோ? உன்னுடைய உயிர் வாழ்வும் இன்றைக்கே முடிந்து போய்விடும் என்று கூறிவிட்டு ததிமுகன் அவன் மேல் கருங்கல் பாறை ஒன்றை எடுத்து வீசி எறிந்தான். அங்கதன் தன்னை கா தாக்க வந்த அப்பாறையை தனது பின்னங்கையால் தள்ளிவிட்டு கோபித்தான். ததிமுகனை பிடித்து தனது பெரிய கையினால் குத்தினான். மேலும் ததிமுகனுடைய பெரிய வாயின் வழியாக ரத்தம் பெருகி வழியும்படி அவனை தாக்கிய அங்கதன் அவனிடம், சூரிய மைந்தரான சுக்ரீவராஜரிடம் போய் இச்செய்தியை சொல் என்று கூறி அவனை துரத்தினான். பின்பு வாலிபுத்திரன் தனது சேனைகளை நோக்கி, இப்படைகளை பிடித்து குத்துங்கள் என்று கட்டளையிட்டான். அங்கதனது கட்டளை பெற்ற உடனே அவனது வானர சேனையினர் ததிமுகனின் வானர சேனைகளை பிடித்து கொடிகளால் கட்டினார்கள். அவ்வானரர்களின் முன்னும் பின்னும் தங்களின் வலிய கைகளால் இடியும் மஞ்சும் படியாக குத்தினார்கள். அக்குத்துகளை தாங்க முடியாமல் அந்த வானரர்கள் உடம்பு துடித்து களைத்தார்கள். அப்பொழுது அங்கதன் அவர்களை நோக்கி, நீங்களும் போய் சுக்ரீவராஜரிடம் இச்செய்தியை சொல்லுங்கள் என்று சொன்னான். உடனே ததிமுகனுடைய வானர வீரர்கள் அச்சத்தோடு அங்கிருந்து கிளம்பி சுக்ரீவனிடம் அடைக்கலம் தேடி ஓடினார்கள். தங்களை எதிர்த்த ததிமுகனும் அவனது வானர சேனையும் சென்ற பின்பு அங்கதனுடைய வானர வீரர்கள் பொய்கையில் நீராடுவது போல மது வெள்ளத்திலே முழுகி விளையாடினார்கள். தங்கள் தலைவர்களாகிய வானரர்களுக்கு இனிய தேனையும் கனிகளையும் பிற உணவுப் பொருட்களையும் கொண்டு சென்று கொடுத்து அவர்களின் பசியை போக்கினார்கள். அவர்கள் எல்லோரும் சூரியனுடைய வெயிலின் வெப்பம் தனியாம் நேரமான மாலை பொழுதை எதிர்பார்த்து கொண்டு அந்த மலர்வனத்தில் தங்கியிருந்தார்கள். மாருதிக்கு பிராட்டியை தேடி வருமாறு கட்டளையிட்ட சுக்ரீவன் சீதையின் நினைவால் வருந்திக் கொண்டிருந்த ஸ்ரீராம பிரானை தேற்றிக் கொண்டிருந்தான். சுக்ரீவன் எத்தனைத்தான் அவருக்கு ஆறுதல் கூறி தேற்றிய போதும் அவர் சீதையின் நினைவை மறக்கவில்லை. சீதையை தேடுவதற்காக தென் திசையை தவிர மற்ற மூன்று திசைகளிலும் சென்ற வானர வீரர்கள் அவளை காணாததை வந்து ஸ்ரீராமருக்கு தெரிவித்தார்கள். அச்செய்தியை கேட்டதும் ராம் பிரான் மிகுந்த வருத்தம் அடைந்தார். மயங்கி சாய்ந்தார். அப்போது அவர் அருகில் இருந்த சுக்ரீவன் அவரை தாங்கி அவரது மயக்கத்தை மெல்ல தெளிய வைத்தான்.
ஆயினும் ராமரின் நெஞ்சில் சிறிது நம்பிக்கை இருந்தது. தென் திசை சென்ற அனுமன் சீதையை கண்டு வந்த செய்தியை நிச்சயம் சொல்வான் என்று அவர் நம்பி தம் உயிரை வைத்துக் கொண்டிருந்தார். ராமர் மிக்க துன்பத்துடன் சுக்ரீவனை பார்த்து, சுக்ரீவனே, நமது முயற்சி பயன்படவில்லை. நீக்க முடியாத பெரும் பழியை நமக்கு அது தேடித்தரப்போகின்றது. சீதையை தேடி கண்டுபிடித்தார் இல்லை என்ற பழியிலிருந்து தப்பப்போவதும் இல்லை. நாம் குறிப்பிட்டு அனுப்பிய தவணை நாட்கள் கழிந்து விட்டன. குறித்த நாள் சென்ற பின்னும் தென் திசை நோக்கி சீதையை தேடச் சென்றவர்கள் மீண்டும் இங்கு திரும்பி வரவில்லை. அவர்கள் இறந்து போனார்களோ, இல்லை அவர்களுக்கு வேறு என்ன நேர்ந்து விட்டதோ? ஒருவேளை சீதை இறந்து விட்டாலோ, அதை ராமலட்சுமணருக்கு சொல்லி அவர்களின் துன்பத்தை பெருக்குவதை விடவும் இறந்து போவதே நல்லது என்று எண்ணி துன்பம் கொண்டு இறந்து போனார்களோ? அவர்கள் சீதையை காணவே இல்லையே. இன்னும் அவளை தேடி அலைகின்றார்களோ? இலங்கையை கண்டுபிடித்த அரக்கர்களை பார்த்து அவர்களை கண்டதால் மிகுதியான கோபம் கொண்டு அவர்களுடன் போர் செய்தார்களோ? அப்போரில் அரக்கர்கள் செய்த மாயையால் இறந்து வீர சொர்க்கம் சேர்ந்தார்களோ? இல்லை எக்காலத்தும் தப்ப முடியாத அரக்கர்களின் கொடிய சிறையில் அடைபட்டு கிடக்கின்றார்களோ? குறித்த தவணை நாட்களுக்குள் நாம் ராமன் முதலியோர் தங்கியிருக்கும் இடத்துக்கு செல்லவில்லையே. அதனால் அங்கே சென்றால் நாம் தண்டிக்கப்படுவோம் என்று எண்ணி அஞ்சி துன்பமும் தணியாதவர்களாய் அருமையான தவத்தை செய்கின்றார்களோ? அவர்களுக்கு வேறு என்ன நேர்ந்திருக்க கூடும் சொல் என்று வினவினார். அப்போது ததிமுகன் மேனியெல்லாம் அங்கதன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்களில் இருந்து குருதி பெருகி வழிய சுக்ரீவனின் எதிரில் வந்து நின்று இரண்டு கைகளையும் கூப்பிய வண்ணம் அவனது பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்தான். சுக்ரீவனை நோக்கி அவன், ஐயனே, இன்றோடு மதுவனம் முழுவதும் அழிந்து போயிற்று என்று கூறினான். ததிமுகன் கூறியதை கேட்ட சுக்ரீவன் ரத்தம் வழியும் அவனது முகத்தை பார்த்து, மதுவனத்தை அழித்தவர்கள் யார் சொல் என்று கேட்டான். உடனே ததிமுகன், அரசே, நீலனும் குமுதனும் ஜாம்பவானும் கடல் போன்ற பெரிய வானர சேனையும் மதுவனத்துக்கு விரைந்து வந்து சேர்ந்து அங்கே தங்கின. பின்பு அவர்கள் மதுவனத்தை அழிக்க நமது வானர சேனையை சேர்ந்த காவலர்கள் அவ்வானரர்களை சோலையை அழிக்க வேண்டாம் என்று தடுத்தார்கள். அப்போது அங்கதன் நமது காவலர்களை அடித்து துரத்தி விட்டான். உம்மையும் அவன் இழித்து பேசினான். மேலும் நீலன் முதலான வானரர்கள் மதுவனத்தை அழிக்கவும் அவன் உடன்பட்டிருந்தான். அப்படி அவன் உம்மை பற்றி இழுத்து பேசியதே காவலர்கள் மூலம் கேட்ட நான் மனம் பொறுக்காமல் கோபித்து ஒரு கருங்கல் பாறையை எடுத்து அவனை அழிக்கும்படி வீசி எறிந்தேன். ஆனால் அவனோ அப்பாறையை தனது பின்னங்கையால் வெகு அலட்சியமாக தடுத்துவிட்டு என்னை பிடித்து உயிர் துடிக்கும்படியாக குத்தி குமைத்து, நீ போய் இதனை சுக்ரீவ மன்னரிடம் சொல் என்று சொன்னான். இதுதான் நடந்தது என்று சுக்ரீவனுக்கு பதில் கூறினான்.
அந்த வார்த்தைகளை கேட்ட சுக்ரீவன் கோபம் கொள்வதற்கு மாறாக மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். ஸ்ரீராமரை நோக்கி வணங்கினான். ஐயனே, பிராட்டியார் சிறந்த கற்புடையவராய் இருக்கின்றார் என்னும் உண்மையை அங்கதனுடைய இந்த செயல் நமக்கு தெரிவிக்கின்றது என்றார் சுக்ரீவன். மீண்டும் அவன் அவரிடம், உலகங்களுக்கெல்லாம் தலைவரே, நம் வானர வீரர்கள் பிராட்டியாரை நன்மை பொருந்த பார்த்தார்கள். அதனால் உண்டான மகிழ்ச்சியால் அங்கதன் முதலானோர் மதுவனத்தை அழித்து தேனை குடித்தார்கள். இதுதான் நடந்திருப்பது. இனிமேல் தாங்கள் துன்பம் நீங்குவீராக என்றான். சுக்ரீவன் கூறியவற்றை அமைதியோடையே கேட்டார் ராமர். தென் திசை சென்றவர்கள் திரும்பி வந்து என்ன சொல்லப் போகின்றார்களோ என்று எண்ணி மனம் வருந்தி ஒன்றும் பேசாமல் மௌனமானார். அனுமன் முதலியோரின் வரவை வருத்தத்துடன் எதிர்நோக்கி காத்திருக்கத் தொடங்கினார். திரும்பவும் சுக்ரீவன் ததிமுகனை நோக்கி, அந்த மதுவனத்தில் வந்து தங்கியவர்கள் யார் யார் சொல் என்று கேட்டான். வாயு புதல்வனான அனுமனும் வாலியின் மகனான அங்கதனும் மைந்தனும் ஜாம்பவானும் ஆகிய பதினேழு படைத்தலைவர்களும் மற்றும் பெரும் வானர சேனையினரும் அங்கே வந்து தங்கினார்கள் என்று பதிலுரைத்தான் ததிமுகன். இன்னும் அவனுடைய கோபம் தணியவில்லை. அக்கோபத்தின் சாயை அவன் குரலிலே பிரதிபலித்தது. சுக்ரீவன் அதை உணர்ந்தான். அவனை பார்த்து, உனக்கு நான் சொல்ல வேண்டுவது ஒன்றிருக்கின்றது. அது என்ன என்று சொல்கிறேன் கேள். அங்கதன் இழிவான செயல்களை செய்யும் குணம் படைத்தவன் இல்லை. அங்கதன் முதலிய அவர்கள் ஸ்ரீராம பிரானின் கட்டளையை தலைமேற்கொண்டு கடலால் சூழப்பட்ட இடம் முழுவதும் பிராட்டியாரை தேடி அப்பிராட்டியாரை கவர்ந்து சென்ற பகைவரை அழித்து அருகில் வந்து சேர்ந்தார்கள். அப்படி நல்ல அருமையான செயலை செய்து திரும்பியவர்களை கோபித்து பேசுவது ஏன்? மேலும் அங்கதன் இளவரசனாதலால் அவனோடு நீ மாறுபாடு கொண்டது கொடிய செயலாகும். அவனோடு மாறுபட்ட மனதை கொண்டவனே, நீ ஒன்றையும் அறிந்து கொள்ளவில்லை. உனக்கு நன்மை வேண்டும் என்று நீ எண்ணினால் திரும்பி போய் அங்கதனை சரணடைவாய் என்று சொன்னான் சுக்ரீவன். ததிமுகன் சுக்ரீவனுடைய வார்த்தைகளை கேட்டதும் தன் தவறை உணர்ந்தான். தான் அங்கதனுடன் மாறுபாடு கொண்டது தனக்கு தீமையை தரும் என்பதை எண்ணி அவன் அந்த மாறுபாட்டை நீக்கினான். சுக்ரீவனை நோக்கி மிக்க பயபக்தியுடன் வணங்கிவிட்டு தன் பரிவாரங்களுடன் திரும்பிச் சென்று மதுவனத்தை அடைந்தான். மீண்டும் தன் சேனையுடன் திரும்பி வந்த ததிமுகனை கண்டதும் அங்கதன் மிகுந்த கோபம் கொண்டான். திரும்பவும் நமக்கு எதிராக போருக்கு வருவானானால் இவன் உயிரை உண்டு விடுவோம் என்று எண்ணினான். அப்பொழுது ததிமுகன், நான் உனக்கு அடிமை என்று சொல்லிக்கொண்டே கை கூப்பிய வண்ணமாய் அங்கதனின் எதிரில் சென்று நின்றான். மீண்டும் ததிமுகன் அங்கதனை நோக்கி, வாளால் வெட்டியது போன்ற மிகுந்த துன்பத்தை தருகின்ற நான் செய்த குற்றத்தை பொறுத்தருள்வாயாக என்று சொல்லி அவனுடைய பாதங்களில் விழுந்து வேண்டினான். ததிமுகன் சொல்லியவற்றை கேட்டு அங்கதன் தன்னுடன் இதுவரை அவன் மேல் பொங்கிக் கொண்டிருந்த கோபத்தை நீக்கினான். மிகுந்த அன்போடு அங்கதன் குனிந்து அவனுடைய கையை பிடித்து தூக்கி அவனை தன் மார்போடு அணைத்துக் கொண்டு, உனக்கு நான் செய்த குற்றத்தை பொறுப்பாயாக என்று உபச்சார வார்த்தையை சொன்னான்.
பின்பு அங்கதன் அனுமனை அழைத்து, சிறந்த வீரரே, நம் மன்னர் தவணையிட்டு அனுப்பிய நாள் கழிய நாங்கள் அச்சம் அடைந்த போது எங்கள் அச்சத்தை போக்கினீர். பிராட்டியாரையும் கண்டு வந்தீர். எங்களை காத்தது போல ஸ்ரீ ராமபிரானின் துன்பத்தை போக்கும் பொருட்டு நீர் விரைந்து எங்களுக்கு முன் செல்வீராக என்று கூறினான். அனுமன் உடனே அங்கதனை தொழுது அவன் கட்டளைப்படி முன்னே புறப்பட்டு சென்றான். மாருதி சென்ற சில நாழிகைக்கெல்லாம் சூரியனின் வெம்மை தணிந்தது. தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.